செமிகண்டக்டர் துறையை மேம்படுத்தும் பாகிஸ்தான். செமிகண்டக்டர் துறையில் நிபுணர்களை உருவாக்குவதே இதன் நோக்கம். சிப்கள் மூலம் எதிர்காலத்துக்கு பலம் சேர்க்கும் பாகிஸ்தான். பாகிஸ்தானின் செமிகண்டக்டர் துறையை முன்னேற்ற நீண்டகால திட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. அதன்படி முதல் கட்டமாக 7200 பேருக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. பாகிஸ்தானின் தகவல் தொழில்துறை அமைச்சரான ஷாஜா ஃபாத்திமா கவாஜா உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சந்தைகளில் வேலை செய்யக்கூடிய இன்டகிரேட் சர்க்கியூட் வடிவமைப்பும் ஆராய்ச்சியும் செய்ய தெரிந்தவர்களை உருவாக்குவதுதான் இந்த திட்டத்தின் இலக்கு என்று கூறியுள்ளார். மேலும் 3 கட்ட திட்டத்தின் மூலமாக 2035க்கு பிறகு மின்னணுவியல் துறையில் உலகளாவிய நிறுவனங்களோடு இணைந்து பணியாற்ற பாகிஸ்தான் நினைக்கிறது. இந்த திட்டம் பாகிஸ்தானுக்கு செமிகண்டக்டர் துறையில் திறமைசாலிகளை உருவாக்குவதோடு மட்டுமல்லாமல் தேசிய பாதுகாப்புக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் உலகளாவிய விநியோகத்தில் ஏற்படும் தடைகளையும் நாடு சமாளிக்க முடியும் என்கிறார் ஷாஜா ஃபாத்திமா. இன்றைய நவீன டிஜிட்டல் வாழ்க்கையில் சிறிய ஸ்மார்ட் போன்கள் முதல் இணையத்தை கட்டுப்படுத்தும் பெரும் தரவு மையங்கள் வரை ஒவ்வொரு விஷயத்திலும் செமிகண்டக்டர்கள் இடம்பெற்றுள்ளன. மின்சார வாகனம் முதல் செயற்கை நுண்ணறிவு வரை பல துறைகளில் முன்னேற்றங்களை ஏற்படுத்த நவீன செமிகண்டக்டர்கள் தொழில்நுட்பம் மிக முக்கியமானதாகும். பாகிஸ்தானில் செமிகண்டக்டர் தொடர்பான இன்ஸ்பயர் திட்ட தொடக்க நிகழ்வில் பேசிய பிரதமர் ஷபாஸ் ஷெரீப், தகவல் தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு மற்றும் செமிகண்டக்டர் போன்ற துறைகளில் இளைஞர்களுக்கு பயிற்சி அளிப்பது அவசியம் என்று கூறினார். இந்த திட்டத்திற்காக பொதுத்துறை மேம்பாட்டு திட்டத்திலிருந்து 4.5 பில்லியன் ரூபாயும் அவர் ஒதுக்கியுள்ளார். இது கடலில் ஒரு துளி மட்டும்தான். அரசு செமிகண்டக்டர் திட்டத்திற்காக மேலும் பல வளங்களை வழங்கும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் அரசின் அறிக்கைப்படி இந்த ஐந்தாண்டு திட்டத்தின் கீழ் 7200 இளைஞர்கள் நவீன தொழில்நுட்பத்தில் பயிற்சி பெறுவார்கள். 9 பல்கலைக்கழக குழுக்கள் உருவாக்கப்படும். மேலும் 6 நவீன இன்டகிரேட் சர்க்கியூட் ஆய்வகங்கள் அமைக்கப்படும். இந்த நிகழ்வில் பேசிய பாகிஸ்தானின் செமிகண்டக்டர் பணிக்குழுவின் தலைவர் நவீத் ஷெர்வானி, எதிர்காலத்தில் தரவு பாதுகாப்பில் செமிகண்டக்டர்கள் முக்கிய பங்காற்றும் என்று கூறினார். இந்த விஷயத்தில் நாம் முதல் படியை எடுத்து வைப்பது என்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இணைய பாதுகாப்பும் செமிகண்டக்டர்களும் இல்லாமல் முன்னேற்றம் சாத்தியமில்லை. இந்த துறையில் பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும் ஒன்றிணைந்து செயல்பட உள்ளன. இந்த துறையில் நாம் தன்னிறைவு அடைந்தாக வேண்டும், வேறு வழியே இல்லை என்றும் கூறியுள்ளார். இந்த திட்டத்திற்கு சிறப்பு முதலீட்டு வசதி கவுன்சில் பக்கபலமாக உள்ளது. பீட்டர் மார்ஷல் ஜெனரல் அசமுர்னி மற்றும் சிறப்பு முதலீட்டு வசதி கவுன்சில் குழு இதில் மிக முக்கிய பங்கு வகித்துள்ளதாக விழாவின் போது அமைச்சர் ஷாஜா ஃபாத்திமா கூறினார். சவுதி அரேபியா உட்பட வளைகுடா நாடுகளுக்கு நம்பகமான மனிதவள கூட்டாளிகளாக பாகிஸ்தான் மாற விரும்புவதாக ஷாஜா ஃபாத்திமா தெரிவித்துள்ளார். விஷன் 2030 திட்டத்தின் கீழ் சிப் வடிவமைப்பு மையங்களும் உற்பத்தி திட்டங்களும் சவுதி அரேபியாவில் தொடங்கப்படும் என்றும் கூறினார். இத்தகைய பிராந்திய மையங்களுடன் இணைவது பாகிஸ்தானின் திறமையான பொறியாளர்களுக்கும் வேலைவாய்ப்புகளை வழங்கவும் முதலீட்டை ஈர்க்கும் என்றும் கூறியுள்ளார். உள்ளூரில் பயிற்சி பெற்ற பொறியாளர்கள் இருப்பது வடிவமைப்பு மையங்கள் மற்றும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் உருவாக்க உதவும் என்றும், மேலும் பாதுகாப்பு, தொடர்பு மற்றும் தொழில்துறைகளில் ஆராய்ச்சியை எளிதாக்கும் என்றும் ஷாஜா ஃபாத்திமா கூறியுள்ளார். லாகூர் யூனிவர்சிட்டி ஆஃப் மேனேஜ்மெண்ட் சயின்ஸில் எலக்ட்ரானிக்கல் இன்ஜினியரிங் துறையில் உதவி பேராசிரியராக இருக்கும் அதில் பாஷா இதை ஏற்கனவே தாமதித்து விட்டோம் என்று கூறுகிறார். அதாவது அவர் இண்டக்டர் சர்க்கியூட் வடிவமைப்பை கை தேர்ந்தவர்.
LUMS உள்ளிட்ட பல பாகிஸ்தான் பல்கலைக்கழகங்கள் IC வடிவமைப்பு துறையில் நிபுணர்களை உருவாக்கியுள்ளன என்று சில நிறுவனங்கள் 2019 முதலே இந்த துறையில் செயல்பட்டு வருகின்றன என்றும் கூறினார். ஆனால் தற்போதைய முன்னேற்றத்தின் மிகப்பெரிய காரணம் பிராந்திய அரசியலின் நிலைமைதான் என்றும் கூறினார். ட்ரம்ப் சீனாவுக்கு வரி விதித்ததுடன் செமிகண்டக்டர் வர்த்தகத்தில் தடைகளை உருவாக்குவதும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று கூறியுள்ளார். மேலும் வரும் காலத்தில் இந்த சிப்கள் மூலமாக உலகில் ஆதிக்கம் செலுத்த முடியும் என்றும் அவர் கூறுகிறார். ஓட்டுநர் இல்லாத கார்கள் முதல் ராணுவ உபகரணங்கள் வரை உயர்தர செமிகண்டக்டர்கள் பயன்படுத்தப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஐசி வடிவமைப்பு மற்றும் செமிகண்டக்டர் துறை மென்பொருள் துறையில் மிகவும் வித்தியாசமானது. ஏனெனில் இதை தயாரிக்க தேவையான உபகரணங்களுக்கு உரிமம் பெறவே கோடிக்கணக்கான டாலர்கள் செலவாகும். மைக்ரோ பிராசர்கள் சிப்புகள் சிறியதாக சிறியதாக அவை அதிக விலை மதிப்பானவையாக மாறுகின்றன. இந்தியா 1980களில் தொடங்கியதை நாம் 2000 ஆண்டுகளுக்கு பிறகுதான் தொடங்கினோம். இந்த திட்டங்களில் தொடர்ச்சி இல்லை என்றும் இந்தியாவை விட பாகிஸ்தான் பின்தங்கி இருப்பதாகவும் கூறினார். சிப் தயாரிக்கும் நிறுவனங்களுக்கு நரேந்திர மோடியின் இந்திய அரசு 10 பில்லியன் அமெரிக்க டாலர்களை சலுகையாக கொடுத்திருக்கிறது. பாகிஸ்தானில் உள்ள ஐசி வடிவமைப்பு நிபுணர்கள் எதிர்காலத்தில் இந்த துறை தேசிய பாதுகாப்பையும் ஒருமைப்பாட்டையும் உறுதி செய்யக்கூடியது என்கிறார்கள்.